Taste Daily. Taste the Daily.
சென்னையில் அரசு மருத்துவர் பாலாஜி கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து அகில இந்திய மருத்துவ சங்கம் மற்றும் தமிழக அரசு மருத்துவர்கள் சங்கத்தினர் சார்பில் மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும், அரசு மற்றும் தனியார் மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் மருத்துவமனைகள் பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மருத்துவர்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மருத்துவமனையில் நோயாளிகள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.
வழங்கு, பாதுகாப்பு வழங்கு. மருத்துவர், செவிலியர் ஊழியர்களுக்கு அனைவருக்கும் பாதுகாப்பு வழங்கிடு. பாதுகாப்பு சட்டத்தை தீவிரமாக அமல்படுத்து. ஆதரவு அளிப்போம், ஆதரவு அளிப்போம். கத்தி குத்துக்கு ஆளான டாக்டர் பாலாஜி ஆதரவு அளிப்போம்.
சென்னையில் அரசு மருத்துவர் பாலாஜி கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து மாநிலம் முழுவதும் அரசு மருத்துவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மருத்துவர் மீது தாக்குதல் நடத்தியவர் மீது கடும் நடவடிக்கை எடுக்கவும், மருத்துவர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்க கோரியும் அரசு மருத்துவர்கள் இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போராட்டத்தில் நிர்வாக திறனற்ற ஸ்டாலின் அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டன. மருத்துவர்களின் பணி சுமையை குறைக்கும் வகையில் காலியாக உள்ள சுமார் 20,000த்திற்கும் மேற்பட்ட மருத்துவர் காலி பணியிடங்களை நிரப்பவும் வலியுறுத்தியுள்ளனர். இந்த போராட்டங்களால் பல அரசு மருத்துவமனைகள் வெறிச்சோடியதால் அரசு மருத்துவமனைகளில் நோயாளிகள் கடும் அவதியடைந்துள்ளனர்.
அர்ப்பணிப்பு உணர்வோடு, அர்ப்பணிப்பு உணர்வோடு அரசு துறையில் பணி புரியும் மருத்துவருக்கு பாதுகாப்பு கொடு. அரசு துறையில் பணி புரியும் மருத்துவர் மருந்து அல்லர்.